அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க, மிக நெருங்கி பழகுறாங்க. ஒரு நண்பன் ஏதோ தெரியாமல் ஒரு தவறு செய்துள்ளார். உடனே இவன் கோவித்து விட்டு, நீ போப்பா, உனக்கும் நமக்கும் எந்த பேச்சும் கிடையாது ஆ அப்படின்ட்டு விளக்கிறான்னு வச்சுங்க. இன்னொரு நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா பழகுறாங்க. அவன் ஒரு தவறு செஞ்சிடறான் நண்பனுக்கு. அப்படி தவறு செய்தாலும் அவனை விட்டு நீங்காமல் அவனிடத்தில் தொடர்ந்து நட்பு பாராட்டுறான். இந்த ரெண்டு இணையில ஒருவர் தவறு செய்தவுடனே விலகிட்டு விலகி விடுறார், இன்னொருவர் தவறு செய்தாலும் அதை பொறுத்து கொண்டு நட்பை தொடர்கிறார். இதில் யார் சிறந்தவர்னா, இந்த தவறு செய்தாலும் பொறுத்து கொண்டு நட்பை தொடர்கிறாரே அவரை தான் இந்த உலகு பாராட்டும்ன்றார் வள்ளுவர். எப்படி எப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. இவ்வளவு பெரிய ஞானி வள்ளுவர். அப்பா அப்பா அப்பா. கெடாக வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. அதாவது கெடாக, கெடாக இது ஒரு சொல்லிசை அளபெடை. இது கெடாக, கெடாக என்றால் கெடாது என்பது கெடாயன்னு வருது ஒரு ஓசை நயம் கருதி. அதாவது என்ன அர்த்தம்னா, உரிமை அறாமல் வழிவந்த கெடாக, உரிமை கெடாமல் தொடர்ந்து வழிவந்த உரிமை, அதாவது உரிமைனா நட்புரிமை, நட்புரிமை அழியாமல் தொடர்ந்து வந்த கெடாக அப்படின்னா, கெடாகன்னா என்ன அர்த்தம்னா நட்புரிமை அறாமல் தொடர்ந்து வந்தது அப்படின்னு அர்த்தம். கெடாக வழிவந்த கேண்மையார். அத வழிவந்தன்னா நீண்ட காலமாக நட்பு அறாமல் தொடர்ந்து வந்த நட்பினை உடையவர்கள், அவர்களுடைய நட்பு, கேண்மைனா நட்பு, கேண்மையார் என்றால் நட்பை உடையவர்கள், கேண்மை என்றால் நட்பு. விடார் விழையும் உலகு. அவர் ஒரு தவறு செய்து விட்டாலும் அவரை விட்டு நீங்காமல் இருப்பார் இல்லையா, அதை அந்த நண்ப நண்பனைத்தான், அந்த நட்பைத்தான் இந்த உலகம் விரும்பும். விழையும் உலகு, இந்த உலகம் விரும்பி பாராட்டும். எப்படி?
கெடாக வழிவந்த கேண்மையார், நட்புரிமை அறாது தொடர்ந்து நீண்ட காலமாக வந்த நட்பினை உரிமையாக உடையவர்கள். அதாவது நீண்ட காலமாக நண்பராக இருக்கக்கூடியவர்கள் வச்சுக்கோங்க, சுருக்கமா நீண்ட காலமாக நண்பராக இருக்கக்கூடியவர்கள். கேண்மை விடாகர் விழையும் உலகு. ஒரு நமக்கு தவறு செய்தா கூட அந்த நட்பை கைவிட மாட்டார்கள். அதைத்தான் இந்த உலகம் விரும்பும் விரும்பும் அப்படின்றார். விடார், விடார்னா விட மாட்டார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கெடாக வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாகர் விழையும் உலகு. விடார்னா விட்டு நீங்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? They will be loved by the world who have not given up the friendship of those with whom they have kept up an unbroken intimacy. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.